அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம இடத்துக்கு வந்துருந்து ஒருத்தர் வந்திருந்தார், குறிப்பாக ஒருத்தர் வந்திருந்தார். நம்ம இடத்துக்கு வந்துட்டு என்ன சொன்னார்னா, வந்துட்டு அருள்வாக்கு வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு அவருன்னு சொன்னார், ஐயா எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷமாக எனக்கு தீராத பிரச்சனைங்கய்யா. நானும் எங்கெங்கேயோ போயிட்டேன், 30 இடத்துக்கு மேலே போயிட்டேங்கய்யா. அருள்வாக்கு கேட்டேன், குறி பார்த்துட்டேன், எங்கெங்கேயோ போய் என்னவோ பார்த்தீங்க. ஆனால் எனக்கான ஒரு தீர்வு இன்னும் கிடைக்கவே இல்லைங்கய்யா. நானும் பூஜையும் பண்ணிட்டேன், அவங்க சொல்கிறதும் கேட்டுட்டேன், ஆனால் எனக்கான ஒரு தீர்வு மட்டும் கிடைக்கவே இல்லை. நிரந்தர தீர்வு கிடைக்கணும்னு சொன்னார் என்கிட்ட. சரி வந்துட்டு நம்ம குறி பார்த்தாரு, நான் விபூதி மட்டும் மந்திரிச்சு கொடுத்து போயிட்டு வாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டேன். இவரும் இங்கே ஏகப்பட்ட காசு வந்து வெளியில் கொடுத்து ஏமாந்து, நிறையா பேர்த்துக்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு இவர் வந்து எனக்கு வந்து இந்த தெய்வத்து மேல் உள்ள நம்பிக்கையே போயிடுச்சிங்க. ஒரு பூஜை பண்ணி, ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு தைரியம் இருக்குது. ஆனால் எனக்கு தெய்வத்து மேலே நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதை நம்பி ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம போகும்போது வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து எனக்குன்னு ஒரு பிரச்சனைக்கு வந்து அவங்க தீர்வு கொடுக்க மாட்றாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் நல்லா இருக்குது, திருப்பி திருப்பி அந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதுங்க. எனக்கு வந்து உண்மையிலே இருக்கிறாங்களா வைக்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணுறது உண்மையிலே இருக்காங்க அப்படின்ட்டு நானும் வந்து போயிட்டு இங்கே எல்லா இடத்துக்கும் கேரளா வரைக்கும் போயிட்டு வந்துட்டீங்க, எனக்கு என்னோட தீர்வு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னார். சரி நீங்கள் வந்து வந்துட்டீங்க, நான் வந்து விபூதி மந்திரிச்சு தரேங்க. இப்போ வந்து நான் வந்து ஒன்றும் சொல்ல உங்கள்கிட்ட விபூதி மந்திரிச்சு தரேன்னு சொன்னார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் கழித்து வந்திருந்தார் நம்ம இடத்துக்கு. எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார், நான் கொஞ்சம் வெளியே வந்து சாயந்தரம் வந்தால் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். பரவாயில்லைங்க நான் எங்கேயும் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் காலையில் 9 மணிக்கு வந்திருந்தார். 9 மணிக்கு வந்துட்டு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் காத்துட்டு இருந்தார். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் இருக்க மாட்டாருன்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் பார்த்தா 6 மணி வரைக்கும் இங்கே இருந்தார். என்னங்கய்யா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க உங்களை பார்க்கணுங்க அப்படின்னாரு. சரிங்க அப்படின்ட்டு நம்ம இடத்த கூட்டி வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அப்படின்னு சொன்னார். ஐயா எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷமாக வந்து ஒரு பெண்ணால் எனக்கு வந்து செய்வனுக்கு மேலே செய்வனை செஞ்சு வச்சுருந்தாங்க. நானும் வந்து எனக்கு வந்து இழப்புக்கு மேலே இழப்பு இழந்துட்டேன் நான். எங்கள் அப்பா வந்து கையை வழங்காமல் கிடக்கிறாரு, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப ஆடு மாடெல்லாம் வச்சுருக்காங்கய்யா. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வாங்க அம்பிட்டு செத்து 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 போயிட்டே இருக்குதுங்க. வீடு வாசல் எல்லாம் ஒன்றுமே முடக்குங்க. 5 வருஷம் எந்த ஒரு இதுவுமே வெள்ளாமையும் விளைச்சாலும் ஒன்றும் வரமாட்டுது, எதுவும் வரமாட்டேங்கிட்டு இருந்துச்சிங்க. இப்போ நான் உங்கள் இடத்துக்கு வந்தேன். வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உங்கள் மேலே முழு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். என்னங்க சொல்லுங்கய்யா அப்படின்னு நான் கேட்டேன். நான் ஐயா நான் இங்கேருந்து வீடு வாங்கிட்டு போனேன். வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்லேயும் போட சொன்னீங்க, வீட்டில் கொஞ்சம் போட்டு பூச சொன்னீங்க, நிலத்துலையும் போட சொன்னீங்க, பூசினேன் போட்டேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நேற்று தான் வாங்கிட்டு அன்றைக்கி தான் வாங்கிட்டு போனேன் உங்கள்கிட்ட. வாங்கிட்டு போய் அடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு யார் செஞ்சு வச்சாங்களோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சவங்க வந்து எனக்கு அந்த லேடிஸ் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. 5 வருஷமாக நான் கூட எதுவுமே இல்லை. சரி வீட்டுக்கு போகிறேன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து பாத்ரூமில் ஒழுக்கிட்டு விழுந்து ரொம்ப பெரிய அடி. பையனும் பார்த்தீங்கன்னா 2 பையன் இருக்காங்க. 2 பையங்களையும் வந்து நாங்கள் பேசாமல் தான் சண்டைக்கு வருவான்.
ரெண்டு பையனுமே ஒருத்தன் பைக் ஆக்சிடென்ட்டு, ஒருத்தன் மரத்துலேருந்து கீழே விழுந்து கால் உடச்சிட்டாங்க. மொத்தம் வந்து 3 விஷயம் நடந்திருக்குதுங்கய்யா. நான் வந்து ஒருத்தனை வந்து கெடுக்கணும்னு அந்த விஷயம் நான் பண்ணலைங்கய்யா. இருந்தாலும் வந்து எனக்கு செய்யணும் செஞ்சு என் குடும்பத்தை வந்து அவங்க குடும்பம் நாங்கள் சும்மா இருந்தாலும் வந்து வீண் வம்புக்கு வருவாங்க, வீண் சண்டைக்கு வீண் வம்புக்கு வருவாங்க. நாங்களும் பொறுத்து பொறுத்து போனோம். ஆனால் இன்றைக்கி தாங்க நான் வந்து காளியை கும்பிட்டு நேரடியாக வந்து காளியை கும்பிட்டுட்டு வந்தீங்க. விபூதி கொடுத்து கொண்டு போய் போட்டீங்க. ஆனால் எனக்கு வந்து யார் யார் செஞ்சு வச்சாங்களோ, என்ன சண்டை அடித்தாங்கன்னு வந்து வன்படுத்த வச்சுட்டாங்களோ எல்லாருமே அடிக்கு மேலே அடிங்க. அந்த ஒரு சந்தோஷத்தை நான் வரலைங்க. எனக்கு இப்போ ஒரு மனசு தான் இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து கேட்கறதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது, ஆள் இருக்கான்னு இன்றைக்கி தான் எனக்கு நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னு மட்டும் சொன்னார்.